தமிழகம் எங்கும் போற்றப்படக்கூடிய எனது அருமை தம்பி, கழகத்தின் சொக்க தங்கம் தம்பி தமிழினியன் இப்பொழுது பேசி கோஷத்தை போட்டவுடன் இங்கே நீங்கள் கலைந்து சென்று விடலாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்க.
கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்களினுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களுக்கு முன்னாலும் நூறு நாள் வேலை திட்டம் இனி இல்லை என்கிற அளவில் பாசிச பாஜக அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்ட திருத்தத்தை எதிர்த்து தலைவர் அவர்களினுடைய ஆணைக்கிணங்க இந்தியா கூட்டணி சார்பிலே ஒரு அற்புதமான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில அன்னவாசல் யூனியனுக்கு முன்னாடி எப்பவுமே திரண்டால் நாங்கள் நியாயம் கேட்பதற்காகவே திரள்கிறோம் என்கிற வகையிலே இன்றைக்கும் கூட ஒரு நியாயத்தின் அடிப்படையிலே இங்கு திரண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான ஆர்ப்பாட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அன்னவாசல் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் கே எஸ் சந்திரன் அவர்களே, அன்னவாசல் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் தென்னலூர் பழனியப்பன் அவர்களே, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு மாமா ஆர் ஆர் எஸ் மாரிமுத்து அவர்களே, கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு அண்ணன் கோவிந்தராஜ் அவர்களே, சித்தப்பா ராப்புசல் செந்தில்குமார் அவர்களே, இயக்கத்தினுடைய நிர்வாகிகளை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் வட்டார தலைவர் மாமா சுப்பிரமணியன் அவர்கள் உள்ளிட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நிர்வாகிகளை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிர்வாகிகளை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகிகளை, தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகி அத்துணை பேருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த போராட்டங்கிறது மகாத்மா காந்தியுடைய பெயரை இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு இல்லைங்கிறதுக்காக மட்டும் இல்ல. இங்க இருக்கிற நிறைய தாய்மார்கள் கேட்கலாம், காந்தி பேர் இல்லைன்னா என்ன, பேரை மாத்தினா என்ன, எங்களுக்கு வேலை நடக்கும் தானே, வேலை இருந்தா பத்தாதான்னு நீங்க கேட்கலாம். இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி ஐந்துல அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களாலும் அன்னை சோனியா காந்தி அவர்களாலும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இந்த திட்டம் நடந்துட்டு இருக்கு. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய பொருளியல் வளர்ச்சி இருக்கு. என்னன்னா, கிராமத்துல இருக்கிற தாய்மார்கள் கையில பணம் கிடைக்கணும், வருமானம் வரணும், அப்பதான் ஒரு குடும்பம் நடக்கும். அதை தடுக்கணும். தமிழ்நாடு இன்னைக்கு பொருளியல் வளர்ச்சியில தமிழ்நாட்டுல இந்தியாவிலே முன்னோடி மாநிலமா இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் எல்லார் கையிலையும் காசு இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கையில வறுமையை கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக இன்றைக்கு மோடி அரசாங்கம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் என்கிற அந்த திட்டத்தினோட பேரை நீக்கிட்டு அவங்க வச்சிருக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? Viksit Bharat guarantee for Rozgar Yojana Ashwin Gramin mission. யோசிச்சு பாருங்க தாய்மார்களே, எங்க அப்பத்தாவும் எங்க அம்மையும் இந்த பாட்டியும் இந்த திட்டத்தோட பேரை சொல்ல முடியுமா? இன்னைக்கு திட்டத்துக்கு பேரை மாத்துவான், நாளைக்கு திட்டமே இல்லாம ஆக்குவான். தாய்மார்களே, இந்தியா அளவுல தொண்ணூத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு வருஷம் ஒண்ணுக்கு நிதி ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய்.
நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இந்தியாவினுடைய மக்கள் தொகையில இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வருமானம் வாங்கி அந்த நாளை உழைச்சு குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டுக்கான நிதியா மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு, கொடுக்கணும். அதுக்கே இதுக்கு முன்னாடி அண்ணன் சந்திரன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் எல்லா ஒன்றிய செயலாளரும் கூட்டம் போட்டு சம்பளம் கொடுக்கலன்னு போராடணும். எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குன்னு நினைச்சேன். ஒரு வருஷமா சம்பளம் கொடுக்கல, சம்பளத்தை கொடுறான்னு. இப்ப நீங்க கேட்கலாம், அவன் சட்டத்தை கொண்டு வந்துட்டான், திமுக போராட்டம் நடத்தினா உங்களுக்கு பேரை மாத்திருவானா, அந்த திட்டத்தை நீக்கிடுவானான்னு. ஏற்கனவே ஒரு வருஷம் சம்பளம் கொடுக்கல, நாம சட்டமன்றத்துல பேசணும், அவன் காது கொடுத்து கேட்கல, நாடாளுமன்றத்துல பேசணும், கண்டுக்கவே இல்ல, நீதிமன்றத்துக்கு போனோம், நீ யாரான்னு கேட்டான். ஆனா வீதிக்கு வீதி இறங்கி என்னுடைய தாய்மார்கள் போராடினார்கள். மறு வாரமே உங்களுடைய அனைவருக்கும் சம்பளம் வந்தது. அப்ப இன்னைக்கு இந்த போராட்டம் என்ன தெரியுமாமா? வேற ஒண்ணுமே இல்ல, நூறு நாள் வேலை திட்டம் தொடரணும். அதற்கான முழு நிதியையும் எப்போதும் போல தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசு கொடுத்துட்டு இருந்தாங்க, அந்த நிதியை கொடுக்கணும். இப்ப அவன் என்ன சொல்றான், பத்தாயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நான் ஆறாயிரம் கோடி ரூபாய் தர்றேங்கிறான். அப்ப மிச்ச பணம், இதோட காரணம் என்னன்னா இனிமேல் வேலை நடக்காது, கிட்டத்தட்ட அறுபது நாள் வருஷத்துக்கு விவசாய வேலைக்கு போங்கிறான். அப்ப இதையெல்லாம் எதிர்த்து கேட்பதற்கு இந்தியாவில ஒரு மகத்தான தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற எல்லைச்சாமி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இங்க இருக்கிற நிறைய தாய்மார்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களானாலும் இதுவரைக்கும் நீங்க இருக்கலாமா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மோடி வேண்டாம், ஆமா வேண்டாம், சம்பளம் கொடுக்க வேண்டாம், ஆமா வேண்டாம், இந்தி கத்துக்க, ஆமா கத்துக்க, இதுக்கெல்லாம் ஆமா சாமி போடுறது யார் தெரியுமா? அடிமை எடப்பாடி பழனிசாமியும் இங்க இருக்கிற விஜயபாஸ்கரும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தாய்மார்களே. நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களானாலும் இருங்க, நூறு நாள் வேலை வேண்டான்னு அதிமுக சொல்லுது. இந்த மாதிரி மோடி கொண்டு வந்திருக்க இந்த சட்டத்தினுடைய பெயரையும் அந்த திட்டத்தையும் ஆதரிக்கிறாங்க. அப்ப அதை விஜயபாஸ்கரும் ஆதரிக்கிறாருன்னு அர்த்தம். மாநிலங்களவையில அந்த திட்டத்துக்கு ஆமாஞ்சாமி போட்டு பேசி ஓட்டு போட்டது யார் தெரியுமா? தம்பி துரைன்னு ஒருத்தர் இருந்தார், நம்ம தொகுதியில எம்பியா இருந்தார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தம்பி துரை தான் ஆமாஞ்சாமி போட்டு அதிமுக சார்பில் அதை ஆதரிச்சிருக்கார். இதையெல்லாம் பத்தி பேசுவதற்கு விஜயபாஸ்கரால முடியுமா? எப்பவுமே சூழ்ச்சியின் வலைகளால் அன்னவாசல் யூனியன் வேணா அந்த விஜயபாஸ்கரால ஒரு முறை கைப்பற்றி இருக்க முடியும். நிச்சயம் இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. தாய்மார்களே, நூறு நாள் வேலை திட்டம் கண்டிப்பாக தொடரும். உங்களுக்கு எல்லா நாளும் வேலை கிடைக்கும். திமுக உங்களுக்கு என்றைக்கும் துணை நிற்கும். நீங்க எந்த கட்சியா வேணாலும் இருங்கம்மா, ஆனா உங்களுக்காக உழைக்கிற தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் வருவார், மறுபடியும் ஆட்சியை அமைப்பார். விராலிமலை மக்கள் ஓட்டு போட்டோம் போடலங்கிறதுக்காக நமக்கு நல்லது கெட்டது செய்யாம விட்டுட்டாரா? இத்தனை திட்டங்களையும் எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க அதிமுகவா இருங்க, திமுகவா இருங்க, வேற ஏதாவது கட்சியா இருங்க, எந்த குறையும் இல்லாம உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காரு. மறுபடியும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி வருவார். தாய்மார்களே, உங்களுடைய ஆதரவை என்றைக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் உதய சூரியனுக்கும் வழங்குங்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது.